வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்த ஒரு இளம் நட்சத்திரத்தின் கதை. ஆச்சரியம் கூட இல்லாமல் இந்தியா தனது ஆறாவது பதக்கத்தை வென்று சாதனை படைத்தது. இந்த சாதனையை படைத்தவர் 21 வயது இளம் மல்யுத்த வீரர் அமன் ஷெராவத். அமனின் கதை சாதாரணமானதல்ல. ஹரியானாவைச் சேர்ந்த அமன் 2012ஆம் ஆண்டு ஒலிம்பிக்கில் சுஷில் குமாரை பார்த்த பிறகு மல்யுத்தம் மீது அவருக்கு மிகுந்த ஆர்வம் ஏற்பட்டது. அவரை நம் நாயகனாக தற்போது மாற்றியுள்ளது. 10 வயதிலேயே தனது பயணத்தை தொடங்கியவர் வடக்கு டெல்லி சதர்சல் மைதானத்தில் மல்யுத்த பயிற்சியை கற்றுக்கொண்டார். ஆனால் 11 வயதில் அவரின் பெற்றோர் உடல்நிலை பிரச்சனை காரணமாக இறந்துவிட்டதால் அவரது பயணம் மிகவும் சவாலானதாக இருந்தது. அவரது தாத்தா மன்கரம் ஷெராவத்தின் அரவணைப்பில் வளர்ந்த அமன் அதன் பிறகு தொடர்ந்து திறமைகளை வளர்த்தார். 2021இல் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்று 2022இல் U23 ஆசிய சாம்பியன்ஷிப்பில் தங்கப்பதக்கத்தை வென்று அசத்தினார். 2023இல் ஆசிய மல்யுத்த சாம்பியன்ஷிப் மற்றும் 2022 ஆசிய போட்டிகளில் வெற்றிகளை சுவைத்து ஒலிம்பிக் தகுதிச் சுற்றில் தகுதி பெற்றார். அமனின் பயணம் இத்துடன் முடிந்துவிடவில்லை. முக்கியமாக அவரது ஒலிம்பிக் பயணத்தை பேசாதது தவறாகும். அரையிறுதியில் தோல்வி அடைந்த போது கம்பேக் கொடுப்பது சாத்தியமா என்ற கேள்வி எழுந்தது. ஆனால் அது எதற்கும் இளம் வீரரை தடுக்கவில்லை. வெண்கலப் பதக்கத்திற்கான போட்டியில் 13 புள்ளிகளுக்கு 5 என்ற புள்ளிகளில் அமன் டேரியன் குரூஸை வீழ்த்தினார். இந்த சாதனை தான் அவரை பாரிஸில் ஒலிம்பிக்கின் நாயகனாக மாற்றியது. இவ்வாறு தன்னுடைய முதல் ஒலிம்பிக்கிலேயே பதக்கத்தை வென்று இந்தியா முழுவதும் தனது பெயரை பொறித்திருக்கிறார் AmanSherawat.
இது போன்ற சில சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நம் சேனலை மறக்காமல் ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி விடவும். நன்றி.